வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். மக்களே, இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கெட்டப்பில் இருப்பேன், பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியும். என்னடா நீ இப்படி இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி எல்லோரும் பார்க்கலாம். இன்றைக்கி நிலமை அப்படி, அதனால தான் இப்படி இருக்கேன். இன்றைக்கி என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி அவருக்கு கால் பண்ணியிருந்தேங்க. அவர் என்ன பண்ணிட்டாப்புல, சரி பண்ண தான் பண்ணேன், தோட்டத்துக்கு வா, ஒரு ரெண்டு மூட்டை கா அது என்ன பேர், கத்திரிக்காய், ரெண்டு மூட்டை கத்திரிக்காய் அதை எடுத்து கொடுத்துட்டு அப்படியே போயிரு அப்படின்ட்டாரு. ஐயோ, இவருக்கு ஃபோன் பண்ணது தப்பாயிருச்சு அப்படிங்கிறதுக்காக சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேங்க. இவர் தான் நம்ம ஃப்ரெண்டு. இவர் வந்து சத்தியமங்கல விவசாயின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் வச்சுருக்காப்புல, போய் செக் பண்ணி பாருங்கள், நான் ஸ்க்ரீனில் தரேன். இப்போ வந்து அவரோட காட்டில் தான் நின்றுருக்கோம். இப்போ வந்து போயிட்டு கத்திரிக்காய் பொறிச்சு கொடுக்கறதா இந்த வீடியோவை நான் உங்களுக்கு எடுத்து காட்ட போகிறேங்க. அமைதியாக இருக்குது இந்த இடமே, அதையும் உங்களுக்கு காட்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம போயிட்டு கத்திரிக்காய் எடுத்துகிட்டு எப்படியெல்லாம் எடுக்கிற அந்த அனுபவங்கள்லாம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன், வாங்க. ஸோ இதுதாங்க கத்திரிக்காடு. ஏன்டா கத்திரிக்காடு எனக்கு தெரியாதாடான்னு நீங்கள் கேட்கலாம், ஆனால் இப்படி இருந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. வேறு லெவல் இருக்குது.
இந்த அளவுக்கு ஏன் பூடேறி நிற்கிதுன்னா பார்த்தீங்கன்னா, இது பூரா காடு கிடச்சி ஆகி போச்சுங்க, அழிகாடுங்க. அதாவது இதுக்கு மேலே நாங்கள் வந்து இதுதான் கிடசிக்காய்ங்க எடுக்கிறது.
ம்,
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு ரெண்டு ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா இந்த காட்டில் பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் ஓசெல்லாம் இழுத்து போட்டு இந்த காட்டை ஓட்ட போகிறேங்க.
அதுக்குன்னு இங்கே பாருங்க, புத மாதிரி இருக்கிறாரே.
அதுக்கு அதுக்குன்னு என்னங்க பண்ணுறது, கிடசி காடாயிடுதுங்க, ஒன்றும் பண்ண முடியாதுங்குது.
ஆ, சொன்ன மாதிரி ஒரு புதைக்குள்ளே கூட்டிகிட்டு போய் நம்மளை இன்றைக்கி எடுக்க விட்டு சாவடிக்க போகிறான்னு நினைக்கிறேன். பாப்பா வாங்க.
அதுதான் கிணறு.
அதுதான் கிணறா? அட பாவி, இது கிணறுன்னு யாருக்கும் தெரியாது பேர்.
இனிமேல் க்ளீன் பண்ணல ப்ரோ,
சொன்ன மாதிரி இதுவும் உள்ள தூக்கணாங்குருவி கூட இருக்கு பாருங்க, குருவி பறந்துட்டு இருக்கு.
இப்போ தான் கட்டுறக்க ஆரம்பிச்சிருக்குது, புதுசாக எல்லாமே கட்டுறக்க ஆரம்பிச்சிருக்கு.
ஓ ரைட்டு. அங்கே அம்மா பொறிச்சிட்டு இருக்காங்க. இப்போ எப்படி இங்கேருந்து இப்படி போவா இப்படி போவா? நீ முத நீ போ, நீ ஏகப்பட்ட பாம்பெல்லாம் இருக்கு, யாரை மிதி வாங்கலான் இருக்கு நீ.
வாங்க, இதில் ஒரு வழி நான் போட்டு வச்சுக்கிறேன், வாங்க நான் கூட்டிகிட்டு வரேன். இதில் வாங்க, விவசாய நிலத்துக்குள்ள வந்தால் எல்லாம் பார்த்தா ஆகணும். வாங்க.
என்ன பரபரப்பாக போயிட்டு இருக்கானே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு புடுங்கிட்டு இருப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு காய் வருதுன்னு தெரிஞ்சு பிடிங்கிட்டு இருக்கோங்க.
சொன்ன மாதிரி இந்த இடத்துல க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. பட் ஆனால் அந்த இடத்துல வந்து இன்னும் அந்த பூடெல்லாம் அது அப்படியே இருக்குதுங்க. காரணம் என்னென்னா இந்த காடை வந்து இனி ஓட்டுறாங்களாம்.
அது ஏன்னு கேட்டிங்கன்னா
ஸோ அதனால் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த இடத்துலையும் ஓட்டி
அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா காய் பிடிச்சிட்டுக்குதுங்க ஒன்று ரெண்டு செடியில்.
ம்
அதனால் பார்த்தீங்கன்னா இந்த காட்டை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி இன்னும் அப்படியே கொஞ்சம் ஒன்று ரெண்டு காயை எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. இன்னும் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இது காய் வரப்போகிறது இல்லைங்க, எல்லாமே ஒரே மாதிரி ஆக போகுது செடி. ஏன்னு கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும்.
இப்போ முடிஞ்சிட்டு என்ன பண்ண போகிறீங்க?
இதை முடிச்சுட்டு அடுத்து வாழைக்கன்று.
இன்னும் ஏகப்பட்ட காய் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் எடுத்தால் ஒரு ரெண்டு மாதத்துக்கு எடுக்கலாம் போல்.
இந்த காயெல்லாம் பார்த்தாகாதுங்க, இந்த மாதிரிலாம் எடுத்தாகாது ப்ரோ. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
இங்கே வாரு ப்ரோ, இங்கே பாருங்க.
இங்கே பாருங்க, இந்த குட்டி காயெல்லாம் ஆகாதுங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு போகிறதுக்கு இதை விட பெரிய பெரிய காய் வேணும்.
எங்கே இருக்கிறதுலே பெருசாக காட்டு.
இருக்கிறதே பெருசு எங்கே ப்ரோ
எங்காவது இருக்குதான்னு பாரு ப்ரோ. இதுதான் அப்புறம் இங்கே இருக்கு, இங்கே இருக்குது.
இங்கே இருக்கு.
இந்த
ஆ இது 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 ஒரு ஓரளவுக்கு தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலேயும் பெருசாகணும்.
ம்
இது பார்த்தீங்கன்னா சிறுசு தான், இதுக்கு மேலேயும் பெருசாக இருக்கும். அதாவது இங்கே வாங்க காமிக்கிறேன்.
இங்கே பாருங்க, குடமிளகாயாட்டு இருக்குது.
இந்த மாதிரி இருக்கணுங்க. இது வந்து பழுத்து காய்ங்க. அதாவது இது பூராமே பார்த்தீங்கன்னா பழுத்து கச கசன்னு ஆயிடுது. இது வந்து முத்துனு காய்ங்கிறதுனால பொறிச்சு கீழே போட்டுங்க. அது பார்த்தீங்கன்னா சின்ன காய்ங்க,
சொன்ன மாதிரி இவ்வளோ பெருசாக இருக்குமாமாங்க இந்த ஒரு செடியில் இருக்கிற காய் மட்டும் இவ்வளோ பெருசாக இருக்குமா?
இந்த சைஸுக்கு வேணுங்க. இது வந்து பழுத்து காய்.
பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. எப்படி ஒரு காய் ஒரு குடும்பத்துக்கு ஆக மாட்டேங்குது. காய்ஸ் இங்கே பாருங்க, வெயில் வந்து பொழக்க ஆரம்பிச்சிருச்சு. அம்மா கிளம்பி வராங்க. ஏன்னா இந்த வெயிலில் யாரும் எடுக்க முடியாதுங்க. இன்னும் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒன் ஹவர் இல்லைன்னா ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் இருந்தோம்னா இங்கே வந்து பயங்கரமாக மழை பெய்யும். அப்போ வந்து இங்கே வியூ சூப்பராக இருக்கும். பட் ஆனால் இப்போ இந்த நிலமையில தான் நான் வீடியோ இப்போ போய் கத்திரிக்காய் எடுக்கணும்னு நினைக்கிறேன். சரி போய் எடுக்கலாம் வாங்க. சாக்கா
இது போட்டுறது இது வந்து காய் என்ன இருக்குதா இருக்குது.
பாருங்க, எடுத்து வச்ச காயெல்லாம் ஒரு குண்டால வச்சுருக்காங்க. அதை எடுத்துகிட்டு போய் அந்த சாக்கில் போடுற மாதிரிங்க. இந்த குண்டாவை தான் நம்ம நப்பணும். பிடிக்கவா?
இல்லை இல்லை ப்ரோ போட்டுருவாங்க.
கொடுங்க, நான் போடுறேன்.
இல்லை சார். ம்
இதுதான் பெரிய காய் இல்லை?
இது இதை விட பெரிய காய் வரும் ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா இது பெரிய இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இதை கூட பெருசாகுது இன்னுமே காய்.
இங்கே இங்கே இதுவா?
ம் இதை விட பெருசாகுது.
ரைட்டு. நம்ம ஊர்லலாம் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இல்லை.
ஆனால் இது வந்து கிடச்சி நம்ம ஊர்லால இது சாப்பிட மாட்டாங்க ப்ரோ, வெளியே தான். அதாவது கேரளா சைடு தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. நம்ம ஏரியாக்காரங்க இதை வாங்கவே மாட்டாங்க.
சொன்ன மாதிரி நம்ம ஏரியா சந்தையிலலாம் இதை அவ்வளோ அவ்வளோக்கா பார்த்தது இல்லைங்க நான். பட் ஆனால் கேரளாவுக்கு வந்து இது அதிகமாக எக்ஸ்போர்ட் ஆகுது.
இது கேரளாவுக்கு மட்டும் தான் ப்ரோ எக்ஸ்போர்ட்டிங் ஆகுங்க. ரெண்டாவது நம்ம ஏரியாவில் பவானி காய் மட்டும்தான் நம்ம சத்தியமங்கலத்தில்.
பவானி காய் மட்டும்தாங்க சொன்ன மாதிரி.
நம்ம ஏரியாவில் சத்தியமங்கலத்தில் வந்து பவானி காய் மட்டும் தான் வியாபாரம் ஆகும். இதை கொண்டு போனீங்கன்னா வாங்க மாட்டாங்க,
யார் ப்ரோ வாங்குவாத? டேஸ்ட் வராதோ?
இதை வாங்க மாட்டாங்க.
இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா என்ன?
டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம ஏரியாவில் இதை வந்து பெருசாக எடுத்து வாங்க மாட்டாங்க.
ஓ
இதை வந்து நான் கேரளாவுக்கு மட்டும் தான் எக்ஸ்போர்ட்டிங் பண்ணுறோம்.
சரி ரைட்டு. எப்படி எந்த காய் முத்தின காய் பொறிக்கிறத எப்படி பொறிக்க?
உங்களுக்கு ஒரு சைஸாக இருக்கிறது பொறிங்க.
என்ன
இது பூரமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த ரைட் இருந்தால் போதும் ப்ரோ.
இந்த மாதிரி இருந்தால் போதுமா?
இந்த மாதிரி எடுக்கணும்.
இதெல்லாம் வேணாமா?
அதெல்லாம் எடுக்கலாம் ப்ரோ. அதையும் போட கிடச்சி காய் தான் நம்ம இப்போ போட போகிறது பூராமே. எல்லாம் எதை போட்டாலும் கொண்டு போக போகிறது தான்.
சரி ரைட்டு. இப்போ எப்படி சரக்கு சரக்கு எடுக்கிறீங்களா என்ன?
சரி சரி தான்.
அப்போ அவங்க அதில் எடுத்துகிட்டு போகிறாங்க.
நீங்கள் இதில் வாங்க, இந்த சைடு இருக்கிறத பாட்டு வாங்க.
இப்படி போகிறதா?
ஆமாம்,
இதானே ஆகாது.
அதெல்லாம் அங்கே போடியா, அதெல்லாம் போ, அது வேண்டாம் போட்டுரு.
ஏ இதுயா?
சொத்த காயெல்லாம் எடுக்க வேண்டாம்.
சொத்தக்காய் எடுத்து வரும் இந்த காய் ஆகாதுன்னு அதையும் வீடியோ போடுவோம்.
ஆ பாருங்க, அதையும் வேணுங்கிறாங்க.
அதையும் போட்டால் சாப்பிடுவாங்க. அது அது வந்து அது நம்ம பெருக்கல் குறி போட்டோம்னா அதையும் வாங்கிக்குவாங்க.
ஸோ கொஞ்சம் சொத்தையாக இருந்தாலும் எடுக்க மாட்டாங்கல்ல.
ஆ அதை போட்டுடலாம். ஒரு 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 சொத்தையெல்லாம் இருந்துச்சுன்னா போட்டுடலாம்.
ஓ
நிறையா ரெண்டு மூணு சொத்தை வந்துச்சுன்னா அது நம்ம கழிச்சே தான் ஆகணும்.
இல்லை ஏகப்பட்ட சொத்தையாட்டுக்குது.
சொத்தை இருக்கத்தான் செய்யுங்க, என்ன பண்ணுறது,
நேராக்கிற காய் மட்டும்தாங்க நீட்டாக இருக்குது. மற்றபடி இந்த கோணையா இந்த சுண்டு கிடக்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் செஞ்சிருக்கு புழு.
அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. கத்திரிக்காய் பொறுத்தளவுக்கு புழுவை கண்ட்ரோல் பண்ண முடியாது. என்ன தான் பண்ணாலுமே கத்திரிக்காயில் நம்ம என்ன தான் பண்ணாலும் புழுவை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஓ சொன்ன மாதிரி
நீங்கள் ஆயிரத்தெட்டு மருந்தே வாங்கி அடித்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒரு டைம் புழு உள்ளே போயிடுச்சுன்னா வேலை முடிஞ்சுச்சு. நீ அந்த புழுவை தாண்டி உள்ளே போய் மருந்து உள்ளே போய் இது பண்ணிடுமா, அந்த புழுவை கொள்ளாது, வாய்ப்பே இல்லை. அப்படியே அந்த புழுவை சேர்த்துச்சுன்னா நாமளும் சேர்த்து சேர்த்துற வேண்டியதா கத்திரிக்காய் திங்கிற போது.
அப்புறம் அருமையாக அருமையாக அப்படிங்க வேண்டியதா.
அவ்வளோதான்.
இந்த எங்கே அங்கே என்ன அரை கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வச்சிருக்கு.
இங்கே போசி அங்கே இருக்குது வேறு. ம் அரை கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போனால் தான் ஆகு.
அடா பாவி, பக்கத்தில் கையோட எடுத்துக்கலாம். எங்கே அங்கே வச்சுக்கலாமா?
ம்
ஏன் இங்கே ஒரு போசி இருக்கு, இங்கே வச்சுட்டேன்.
அந்த நேரம் முன்னாடி கொண்டு வாங்க. அங்கே போய் ப்ரோ.
இது
ம் இதான் இங்கேயே வச்சிரு ப்ரோ.
இது கொட்டணுமா?
ஆமாம், எடுத்து போட்டுருவீங்களா?
நான் எங்கே வர்றேன்? ட்ரை பண்ணி பார்க்குறேன். சாக்குப்பொடி
ம்
விழுந்துருமா? இரு.
அப்படி தட்டி தள்ளி வைங்க. ம் ம்
டேய் உள்ள போ. எங்கெங்கேயோ போ, எங்கெங்கேயோ விட்டு அடிச்சிட்டு
அதான் அந்த நேரம் அதான் அதை அதை பிடிச்சிங்க. அவ்வளோதான். ஆ ரைட்,
ஏடா உள்ள வந்துருச்சு.
அவ்வளோதான்.
இது
இதெல்லாம் எடுத்து போடு ப்ரோ. இந்த பாருங்க, இதில் சொத்தக்காய் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற காயெல்லாம் ஆகாது, தூக்கி வீசிட வேண்டியதான்.
இந்த காய காய்க்கு நானே என்ன பண்ணுறது?
அவ்வளோதான், தூக்கி வீசிட வேண்டியதான்.
இங்கே அங்கே ஓடி வச்சுட்டேன்.
இன்னும் நம்பணுங்க, மூட்டை தைக்கணும்,
தெக்கில் ரைட்டு. இப்போ இது எங்கே வைக்க?
இங்கேயே வைக்க வேண்டியதா.
சரி ரைட்டு.
தூக்கிட்டு வாங்க,
போசி கொண்டா
போசி கேட்குறாங்களா?
பஸ் எடுத்துனாடு.
இங்கெல்லாம் கிடக்கு வரியா?
அதெல்லாம் வேணாங்க, அதெல்லாம் புழுக்காய். அதையெல்லாம் போட்டோம்னா கேரளாக்காரன் அடிச்சு போடுவான்.
ஆமாம், மறுபடியும் தட்டக்கா பொறிச்சிட்டு அந்த பிரிப்பாங்களா அந்த மாதிரிலாம் பண்ணுவீங்களா? அதெல்லாம் இல்லை,
ம்
இங்கேயே கழிச்சு பஸ் காட்டுக்குள்ளேயே கழிச்சோம்.
காட்டுக்குள்ளே கழிச்சிடுறது.
ம் புழுக்காயெல்லாம் அதுக்கு தான் கீழே போட்டுறது.
காட்டுக்குள்ளேயே கழிச்சிருவோம், வீட்டுக்கெல்லாம் இட்டு போக மாட்டோம். இங்கே ஒரு போசிக்கு வராது.
அதை கொட்டணும்.
ஆமாம், இப்போ கொட்டின மாதிரியே அதையும் கொட்டணும். தோணும் வசிக்க. ஒரு நாள் விவசாயிங்களா?
உனக்கு கால் பண்ண பாவத்துக்கு வாங்க,
போசி சமக்க வச்சுட்டேன். என்ன
செங்கல் விட்டு அடிக்கிற மாதிரி பண்ணிட்டாங்க.
அவ்வளோதான் ப்ரோ, விவசாயம்னே இப்படித்தான் இருக்கணும்.
அவ்வளோதான் நம்மளையும் அதான் அவ்வளோதான் நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
விவசாயம்னே இப்படித்தான் இருக்கணும், வேறு வழி இல்லை. விவசாயியோட லைஃபே போகிற இப்படித்தான்.
ஓகே, நல்லா நல்லா விரிச்சு
ம் இப்போ போடுங்க. ம் ஒரு கிலோ தூக்குங்க.
ம் ஆ தூக்கு தூக்கு.
ம் ரைட், அவ்வளோதான்.
மூட்டை ஓரளவுக்கு நம்பிடுச்சு.
ம்
டேய் வா, தூக்கி அடிக்கவா என்ன?
வேணாம், அவ்வளோதான் விட்டுருங்க. குளிக்க விட்டுருங்க. தூக்கி அடிச்சோம்னா அடிக்கடி போகிறாங்க அது போகும்.
சரி ரைட்டு.
ரைட்டு, இன்னொரு போசி போட்டு தைச்சு மூட்டை வெளியே கடத்திட வேண்டியதான். ம்
அவ்வளோதாங்க. இந்த ஒரு மூட்டை நம்பிடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி எத்தனை மூட்டை நம்பணும்?
நான் ரெண்டு மூட்டை வரணும்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணு மூட்டை.
இன்னும் மூணு மூட்டை நப்பணுங்க. இதே மாதிரி நப்பி சொலக்குன்னு எடுத்து வெளியே நீட்டணுங்க. வாங்க. அப்படியே
இங்க இது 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 நான் மா நான் மாறிட்டேன்.
இங்கே வா, பின்னாடி வா.
எப்படி இது எப்படி பிச்சா இப்படி இருக்குதா இல்லை ஏதாவது பிக்குமா?
அவ்வளோதான் அவ்வளோதான். படக்கு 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 வந்துட்டே இருக்கு. போட்டு போயிட்டே வேண்டியதான். ம் ஆ இதை காய்க்குமா?
எந்த டைம் போயிருக்கீங்க? இந்த மாதிரி இதெல்லாம் பொறிக்க எடுங்க.
இந்த சைடு காய்க்குது. இது இது போகிற ரெண்டு வாரம் காய்க்குது.
விட்டு போட்டு
விவசாயம் லைஃப்ல எப்படி இருப்பா?
விவசாயி தான்.
விவசாயி தான்.
அதான் இதெல்லாம் பார்க்கும்போது அந்த காலத்தில் அந்த காலத்துலங்கிற மாதிரி சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா அந்த பூச்செடிக்கு அடியிலலாம் படுத்துவங்கனதெல்லாம் நான் வந்துருக்கு எனக்கு. ஒரு காலத்தில் பூச்செடி பூ எடுத்து அதில் பூ அதுலேருந்து வந்த காசை வச்செல்லாம் படிச்சிருக்கேங்க. ஸோ அதெல்லாம் நினைவுகள், முந்தைய நினைவுகள்லாம் வந்துட்டு போகுது எனக்கு.
லைஃப் பேக் அடிக்கிறீங்க நீங்கள்.
ஆமாம்,
ம்
என்னதான் நம்ம வந்து வெளியே போகிறோம் அங்கே அப்படின்னாலும் இதுதாங்க நிரந்தரம்.
ம் என்னதாலும் படிச்சாலுமே
ஆ சொல்ல மாட்டேனே, நம்ம ஆள் இருக்காப்புல இல்லை, நம்ம ஆள் படிச்சுட்டு வெளியே எங்கேயும் வேலைக்கு போக மாட்டேன்ட்டான்.
ஏங்க நீங்கள் வேற
நான் பண்ணால் விவசாயம் தான் பண்ணுவேன், அடுத்தவங்கிட்ட நான் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு தன்னோட சொந்த உழைப்பில் வந்து விவசாயம் செஞ்சு இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காப்புலங்க. இந்த மாதிரி இளைஞர்கள் வந்து விவசாயத்தில் இறங்குறது அவ்வளோ சீக்கிரம் வந்து யாரும் வரமாட்டாங்க. பட் ஆனால் நிறைய பேர் அதுலேயும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து வராங்க. அதில் ஒருத்தர் தான் நம்மளோட நண்பரும்.
என்ன பண்ணுறது, எந்த தொழிலை தவிர வேறு தொழில் எது நம்மளுக்கு தெரியாது.
ஏ தொழில் கற்றுக்க வேண்டியது.
அதனால் என்ன பண்ணுறது, நம்மளுக்கு இதை தவிர வேறு எதுவும் தெரியாது.
ஏ
இது ஒன்று தான் நம்மளுக்கு தெரிஞ்சது. எது நம்மளுக்கு சரிப்பட்டு வரதில்லை, இது ஒன்று தான் சரிப்பட்டு வருது கரெக்டாக.
சரி ரைட்டு. எங்கே நீ பின்னாடி பின்னாடி போய் எடுத்துகிட்டு இருக்க? நீங்கள்
பின்னாடி போய் எடுக்கல, பின்னாடி காய் நீ விட்டு போட்டு வந்துட்டு இருக்கிறேன். விட்டு போட்டு போகிற காய் போகிற நான் தானே எடுத்துட்டு
விட்டு போட்டு வரணா எல்லாத்துமே எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன்.
காய் போகிற நீ விட்டு போட்டு வந்துட்டு அப்புறம் யாரையும் எடுப்பா. பாருங்க காய் எத்தனை காய் விட்டு போட்டு வந்துக்கிற. அப்படி நீ விட்டு போட்டு வந்து
ஏய் அதெல்லாம் நீ விட்டது ஏமாத்துறான் பாருங்க. ஒரு நாள் வந்த பாவத்துக்கு எனக்கு இப்படி மாடா.
பார்த்து பார்த்து
ம்
உள்ள அமைக்கி விட்டு தைக்கணுமா என்ன?
ஆமாம், ஆட்டோணும் அந்த பக்கம் முடி.
இது என்ன இதையெல்லாம் பிடிங்கிருக்க?
அதெல்லாம் போடு, அதெல்லாம் விற்றுருவாங்க.
ஐயோ, அலப்பறைன்னு இப்படியெல்லாம் அலப்பறை பண்ண போகுது.
அவ்வளோதான்.
அதையெல்லாம் எதுக்கு பிடுங்கணும்?
அதை கடைசி காடு தானே. நீ என்னத்தை பண்ணுற நீ இங்கே
கடைசி காடுனாலும் அது போடுற காய் தான் போடணும்.
போட்டுடுமா? அதெல்லாம் விற்பாங்க. கேரளா காய் இல்லையாமா சொல்லிக்கிறாங்க.
சரி.
சரி, கடைக்காரர் கூட்டம் அப்படி.
சரி சரி, நீ அதை அதை பிறகு
ம் ம்
ஊசி இங்கேட்டு வந்திருக்கீங்களா? அங்கே போயிட்டு தானே?
அங்கே கோணசி இருக்குது, எட்டு வரணும்.
ரைட்டு.
அது என்ன அங்கே வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த மரத்துக்கடி.
ம்
ம்
இன்னும் எட்டு வரணும் போடணும், இன்னும் போடணும்.
இது அவ்வளோதானே? என்ன போடணுமா?
இந்த நாலு காய் போடணும்னு நினைக்கிறேன். இந்த மூளைக்கெல்லாம் போடணும்ல இந்த சைடு சேர்த்து வைக்க தான் தை தைக்கிறப்போ.
எந்த மொழிக்கு போட்டு நீ தேய்ச்சிக்குவியா?
ஆ கைஸ் அவ்வளோதான். இந்த ரெண்டு மூட்டையும் எடுத்தாச்சு. இப்போ வந்து தெத்து தைச்சிட்ருக்கோம். இப்போ அதையே எடுத்து அப்படியே கொண்டு போய் இப்போ நாங்கள் அந்த இடத்துல வைக்கணுங்க. எவ்வளோ கிலோ வருங்க இது? ஆ ஐம்பது கிலோ வருமா?
ஐம்பது கிலோ வரும்.
ம்
ஐம்பது கிலோ இப்போ தூக்க போகிறோம் பாருங்க.
ஐம்பத்தெட்டு நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தஞ்சு கிலோ வரும் மேக்ஸிமம்.
ம்
எங்கேயும் அவுந்துடாதே.
இங்கே வராது.
ம்
இப்போ வெயில் போட்டு திவட்டி எடுக்குதுங்க. எனக்கு ஒரு நாளைக்கே இப்படி இந்த கொள்ளு கொள்ளுதே, இவங்க ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் எடுக்கிறாங்க பாவங்க. அதெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த டைம் வெயிலுக்கே எப்படி இருக்குன்னா மே மாதம்லாம் எப்படி இருந்திருக்குன்னு வச்சு பாருங்கள், தவண்டிருப்பாங்க.
ஓ பொழுது இறங்கிருச்சு.
ஆ வெயிலும் பார்த்தீங்கன்னா அப்படியே இறங்கிட்டு வருது. நீ சாயந்தரம் ஆக போகுது, மழை வருமா இல்லை இனி என்ன ஆக போகுதுன்னு தெரிலங்க. அப்படியே பார்த்துருக்கோம்.
இல்லைம்மா. அதே ம் ம் நடைய நடைய நடையா நடைஞ்சிட்டாக்கார்.
கைஸ் ஒரு ஐம்பது கிலோ வரும்னு நினைக்கிறேன். பார்க்கும்போது சின்னதாக இருந்தது, பயங்கரமாக வெயிட்டாக இருக்குங்க.
வெயிட்டு கடிச்சாக்குதையா?
வா வா, இந்த வெயிட்டு கிடைச்சாங்கிறத விட செடி தள்ளி விட்டுருமே பாருங்க.
ஆ கீழே வருது அடிச்சு அடிச்சுன்னா அவ்வளோதான். ஓட்டையோட முன்னாடி போய் கிடப்பேன். ஆ பார்த்து ஆ போட்டு
அப்பா டவுசர் கிவுசர்லாம் வந்துருச்சுடா.
ஐம்பது கிலோ வருமே ஆவரேஜ்.
அப்பா இன்னும் ஒரு மூட்டை இருக்குது, அதையும் போய் தூக்கிட்டோம்னா முடிஞ்சுதுங்க, அவ்வளோதான்.
ம்
நம்மால் வந்து சரட்டை கழட்டிட்டாப்புல, ஏன்னா அவர் மூட்டை தூக்கணும் அப்படிங்கிறக்காக. நான் அப்படியே தூக்கிட்டு வந்துட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் வந்து காய் எடுத்து அதுக்கப்புறம் எடுத்து முடித்து இப்போ கொண்டு வந்து இங்கே போடுற வரைக்கும் இந்த ஃபுட்டேஜ் இருக்கும். கொஞ்சம் நாக்கு தள்ளுதிருங்க. தண்ணி எங்கேயா?
தண்ணி அங்கே இருக்கும் ஒரு வாட்டர் can இருக்கு பாரு.
ரைட், அந்த வாட்டர் கேனில் இருக்குது. சரி ஓகே மக்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நம்ம ரெகுலர் வீடியோஸில் இல்லாத மாதிரி இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் விளாக் டைப்பில் எடுத்துகிட்டு போயிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த இதே மாதிரி இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பாய்.